இயேசு நம் வாழ்க்கைக்கு என்றும் போதுமானவர் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். கடவுளை நம்புகிறவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. எல்லாவற்றிலும் சந்தோஷமாய் இருப்பார்கள், ஆசீர்வாதமாக இருப்பார்கள், நிரந்தரமான அமைதி, மன நிறைவு உண்டு. இது போன்று பேசுவதற்கு நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் நடைமுறையில் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை பல போராட்டங்களும் துன்பங்களும் நெருக்கங்களும் நிறைந்திருக்கும். ஆனால் நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷமாகிய ஒளியை மண் பாண்டங்களாகிய நமக்குள் பெற்றிருக்கிறோம். அந்த ஒளியை கொண்டு விசுவாசத்தோடு நம்முடைய எதிரிகளை மேற்கொள்ளுவோம். நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியும். நம்மை அவர் மரணத்திற்கு, கண்ணீருக்கும் இடறலுக்கும் தப்புவிப்பார் என்று விசுவாசிப்போம். அவைகளையே பேசுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய சூழ்நிலையை மாற்ற வல்லவர் என்பதை அறிந்து விசுவாசிக்கிறோம். அதையே நாங்களும் பேசுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.